கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் பாகம் நாற்பது. இன்றைய நாளில் நாம் பார்க்கவிருக்கிற காரியம் இரக்கம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இரக்கத்தை குறித்து ஒவ்வொரு பெண்களும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்முடைய இருதயத்தில் இரக்க குணங்கள் தாராளமா இருக்க வேண்டியதா இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது ஐந்து ஏழு, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இன்றைக்கு பெண்களாகிய நம்மிடத்துல, புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய நாமிடத்துல அதிகமாய் நாம் இரக்க குணம் இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம நம்முடைய இருதயங்கள்ல நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நமக்கு என்னதான் தீமைகள் செய்தாலும் கூட நாம் அவர்களிடத்துல வந்து இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். அப்படியே நாம் காட்டுகிற இரக்கமும் அன்பும் நமக்கு தீமை விளைவிக்கிறதாக இருந்தால் நாம் அந்த இடத்தை விட்டு நாம் விலகி இருப்பது நமக்கு நல்லதாக இருக்கிறது. சில நேரங்களிலும் பெண்களாகிய நாம இரக்கம் காட்டி காட்டி ஏமாந்து போகிற காரியங்களும் உண்டு. சில பெண்கள் வந்து அநேகமாக யாரும் கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள், தேவைகளோட இருக்கும் பொழுது அதிகப்படியான உதவிகள் செய்வதுண்டு. உதவிகள் செய்வதுண்டு, பண உதவியா இருக்கலாம், மற்றது கொடுத்து உதவுகிற காரியங்களா இருக்கலாம், அல்லது அவர்கள் ஒரு குற்றம் செய்து அல்லது புறக்கணிக்கப்பட்ட ஒருவராக இருந்து கூட அவர் அன்பு தேடி அலைகிறவராக இருந்து கூட அவர்களுக்கு ஆறுதல் சமாதானம் சொல்லுகிறவர்களாய் இருக்கலாம். இப்படியாக அநேக காரியங்கள்ல பெண்கள் இரக்கம் காட்டி ஏமாந்து போவார்கள். ஒருவர் வந்து கஷ்டப்படுகிறார் என்றால் அவங்களுக்கு இரக்கம் காட்டினால் அதிகமாக பணங்களை கறந்து கொண்டு குடும்பத்துல பிரச்சனைகள், வீட்டுக்கு தெரியாம நிறைய பணங்களை கொடுத்து மாட்டிக்கொள்வது, வீட்டுக்கு தெரியாம உதவி செய்து மாட்டிக்கொள்வது, உதவி செய்து கூட கெட்ட பெயர்களை சம்பாதித்துக் கொள்வது, இப்படியான காரியங்கள் இருக்கிறது. எனவே நாம் இரக்க குணம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இரக்க குணம் இருக்க வேண்டும். நாம் இரக்கம் கொடுக்க வேண்டும், இரக்கம் செய்ய வேண்டும், இரங்க வேண்டும், மனம் இரக்கம் இருக்க வேண்டும். ஆனால் தகுதியான இடத்துல சில நேரத்துல ஒரு நம்ம இரக்கம் பெற்று நம்ம இடத்துல இரக்கம் காட்டி நம்ம ஏமாற்றுகிறவர்களா இருந்தா நாம் அந்த இடத்துல விட்டு நாம் தள்ளி நிற்க வேண்டும். பெண்கள் இரக்கம் காட்டி ஏமாந்து போகக்கூடாது. இரக்கம் காட்டி அழுகை கண்ணீர் இரக்கம் காட்டியே விழுந்து போன பெண்கள் அதிகமா இருக்கிறபடியால இரக்கம் காட்டுவது தவறு அல்ல. ஏன்னா இயேசு கிறிஸ்து இரக்கம் காட்டத்தான் சொல்லி இருக்கிறாரு. ஆனால் தகுதியானவருக்கு நாம் இரக்கம் காட்டுகிறோம், நாம் அன்பு காட்டுகிறோம், நாம் உதவி செய்கிறோம் என்று சொல்லி நம்மை அதிகமாக தள்ளி விடுகிறவர்கள், தாழ்த்துகிறவர்கள் மத்தியில நம்ம விலகி இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு கசப்பு, பழி வாங்குறது, மற்றவர்களை புண்படுத்துகிற காரியங்கள், இவை எல்லாவற்றை நம்மிடத்துல இருக்குமானால் இன்னைக்கு அநேக பெண்களிடத்துல இருக்கிற ஒரு காரியம், கசப்புகள், வைராக்கியங்கள், புண்படுத்துதல், இப்படியான காரியங்கள், குணாதிசயங்கள் நம்மிடத்துல இருந்து நாம் எடுத்து போட வேண்டும். ஏன்னா இரக்கமா இருக்க வேண்டும். பிதா இரக்கமாய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படியாகத்தான் இந்த நாட்கள்ல நாம் எல்லாருமே கஷ்டம், பாரம், வேதனைகள், கவலைகள், மற்றவர்களுக்காய் பாரப்படுகிற உணர்வுகள் எப்ப வருகிறது? இரக்கமுள்ள இருதயத்துக்கு தான். இரக்கமுள்ள இருதயம் இருந்தால்தான் கண்ணீரோட ஜெபிக்க முடியும். கண்ணீரோட விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப நாம இன்னைக்கு அநேக பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னா, நம்ம இரக்கம் நம்முடைய இருதயத்துல இருந்தா நாம இரக்கத்தோடு அந்த பாரத்தை நாம் சுமந்தவர்களாய் நமக்கு ஜெபிக்க முடியும். அந்த பாரத்தை நாம் சுமந்த சுமந்தவர்களாய் அவர்களுக்காக பிரயாசப்பட்டு உபவாசம் இருந்து நம்ம ஜெபிக்க முடிகிறது. அதே போல இரக்கமுள்ள இருதயத்துக்கு ஒரு தாய்மை உணர்வு இருக்குது. நம்ம அடுத்த பெண்களை பார்த்து, அவங்களோட பிள்ளைகளை பார்த்து, அந்த பிள்ளை குடிக்கிறான், குலப்படி பண்ணுகிறான், சரியில்லை என்று சொல்லும் பொழுது நம்மிடத்துல இரக்க குணம் இருந்தால் தானாகவே அந்த குழந்தைக்கு தாயாக மாறி, அந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை ஒரு ஆண் தாயாக மாறி அவர்களுக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிக்கிற குணங்கள் நம்மிடத்துல வந்து விடுகிறது. எனவே தேவன் சொல்லுகிறார், பேதுரு சொல்லுகிறார், பேதுரு ஒன்று மூணுல பவுல் சொல்லுகிறார், தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருக்கிறார் என்று. அப்ப எதுல ஐஸ்வர்யம்? இரக்கத்துல. இன்றைக்கு நாமும் அதே இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சரியான நபருக்கு சரியான இடத்துல இரக்கம் காட்டி நாம் இரக்கத்தில் ஐஸ்வர்யம். இன்னைக்கு காசு பணம் இல்லாவிட்டாலும் அன்பு செலுத்துவதுல கோடீஸ்வரியம், உதவி செய்வதில் கோடீஸ்வரி என்று நாம் சொல்லிக் கொள்ள முடியும். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம தேவன் எப்படி இரக்கமுள்ளவராய் இருக்கிறாரோ அப்படியே நாமும் இரக்கமுள்ளவராய் இருக்கிறோம். இன்னும் வசனத்தை சொல்ல போனா, நம்மை தைரியமாக கிருபாசன தண்டையில செல்லுவதற்கு நம்முடைய இரக்கம் பெரிதாய் உதவி செய்கிறது. இரக்கத்தை பெறவும் ஏற்ற நேரத்துல தேவன் சகாயம் புரியவும் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். இரக்கமுள்ளவர்களைத்தான் தேவன் அழைக்கிறார். இரக்கமுள்ளவர்கள் இடத்துல வரு வரும்படியாக அழைக்கிறான். அவர்களுக்கு தான் தேவன் அதிகப்படியான பொறுப்புகளையும் கொடுக்கிறார், ஊழியங்களையும் கொடுப்பார். ஏன்னா இவங்க தான் தேசத்துக்காக அழ முடியும், இவங்களுக்கு தான் தேசத்துக்காக பரிதவிக்க முடியும் என்று சொல்லி இரக்கம் உள்ளவர்களுக்கு தேவன் ஊழியங்களையும் அதிகமாய் கொடுக்கிறாரு. எனவே இந்த நாட்களில கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம இரக்கம், அன்பு, கருணை காட்டுவதில பரிசுத்தாவியின் கனிகள், கொடைகளை நாம் இரக்கம் இரக்கம் காட்டி பயன்படுத்த வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கனிகளையும் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுல முக்கியமாக இரக்கமுள்ள கனிகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். தேவனே நம்ம இரக்க, அவரே இரக்க, எவ்வளவு நாம அவருக்கு கோபம் வந்திருந்தால் நம்முடைய எவ்வளவு தண்டனைகள் கொடுத்திருப்பாரு. நாம எல்லாவற்றையும் மன்னித்து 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 அவர் இரக்கம் காட்டுகிறாரு, இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். அதே போல நமக்கும் அந்த இரக்கம் இருக்க வேண்டும். மன்னிக்கிற தன்மைகள் நமக்குள்ள இருக்க வேண்டும். எத்தனை முறை நாம் விழுந்து போனாலும், எத்தனை முறை பாவம் செய்தாலும் இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து என் பிள்ளை மனம் திரும்புவாள், என் பிள்ளை என்னிடத்துல வருவாள், என் பிள்ளை இதை விட்டு விடுவாள், என் பிள்ளை இதை விட்டு விலகி வருவாள், என் பிள்ளை என்னை தேடி வருவாள் என்று ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் நமக்காய் காத்து கொண்டிருக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து காத்து கொண்டிருக்கிறார். நாம் மனமிறங்கி அவரிடத்துல வர வேண்டும் என்று, குடும்பத்தை அழகாக நடத்தி கொண்டு அவரிடத்துல வர வேண்டும் என்று. அப்ப இன்னைக்கு இரக்கம் செய்யாதவர்களுக்கு நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இறங்காவிட்டால் நியாய தீர்ப்பு நாளில கூட நாம் எல்லாம் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பை பெண்களாகி நாம பெற்றுக்கொண்டாதான் நம்முடைய குடும்பத்தை நாம் அழகாக நடத்த முடியும். கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள இல்லாவிட்டால் நமக்குள்ள என்ன வந்துரும்? பழி வாங்குற எண்ணங்கள், கோபங்கள், விட்டு கொடுக்காத காரியங்கள், ஒப்போ ஒப்புரவாக மாட்டோம், இப்படியெல்லாம் இருக்கும். அப்ப நம்முடைய பெண்களாகி நாம நம்முடைய குடும்பத்தை அழகாக நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று சொன்னாலும் கூட தேவன் நம்ம மீது இரக்கம் பாராட்ட வேண்டும். அவருடைய இரக்கம், அவருடைய கோபம் நம்மை ஆட்கொள்ளாதபடி அவருடைய இரக்கம் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கம் நம்மை மூடி மறைத்து கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கத்துல நாங்கள் என்றுமே இரக்கத்தில் நாம் என்றுமே உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் கிறிஸ்து நமக்காக சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப தேவன் எப்படி எப்படியாப்பட்ட தேவன் நமக்கு, அவர் எவ்வளவு பெரிய தேவன், நமக்காக இறங்கி வந்து நம்மை நேசிக்கிறார். அவர் வந்து பலிகளை அல்ல இரக்கத்தை தான் விரும்புகிறவராய் இருக்கிறார். அப்ப நாமும் இன்றைக்கு யாரையும் பலிக்கு பலிக்கு வாங்க வாங்க வேண்டாம், சொல்லுக்கு சொல்லு வேண்டாம், போட்டிக்கு போட்டி வேண்டாம். அவர் பலிகளை விரும்ப வல்ல, இரக்கத்தை விரும்ப வந்ததை போல இரக்கத்தையே அவர் ஏற்றுக்கொண்டு இரக்கத்தையே விரும்புகிறது போல நாக்கம் நாமும் இரக்கம் உள்ளவர்களா இருந்து கிறிஸ்துவை பின்பற்றுகிற சந்ததிகளாக நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் மாற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் உண்மையாக இரக்கத்தின் அர்த்தமே நமக்கு, நம் இரக்கமே இல்லாம இரக்கத்தின் அர்த்தமே தெரியாதவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். தேவன் சொல்லுகிறாரு, உதவி தேவைப்படும் போது நாம் ஆண்டவரிடத்துல கேட்கிறோம். அதே போல நம்முடைய இரக்க குணங்களை நமக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இன்னைக்கு நிறைய பேர் வந்து பொருள் இருக்கும், உடுப்பு இருக்கும், சாப்பாடு இருக்கும், எல்லாம் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா மத்தவங்களுக்கு கொடுக்கிற குணாதிசயங்கள் வராது. எனவே தேவன் சொல்லுகிறாரு, மத்தவங்களுக்கு கொடுக்கிற குணங்கள் நமக்கு வர வேண்டும். மத்த தாவீதை பாருங்க, அழகா சொல்லுகிறாரு, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று, தயவும் உள்ளவர். அவர் இரக்கங்களில் அவருடைய எல்லா கிரியைகளும் மேல் மேலும் உள்ளது. அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தினூடாக அநேக கிரியைகளை அவர் செய்து கொண்டிருக்கிற தேவன். அப்ப இரக்கம் இருக்குது, மகா மன உருக்கம், நீடிய சாந்தம், கொஞ்சம் இல்ல, நீடிய சாந்தம். அவருடைய நீடிய சாந்தம் தான் நம்மை தப்புவித்துக் கொண்டிருக்கிறது. அதே நமக்கு அந்த இரக்க குணம், நீடிய சாந்தம் நமக்கு இருக்க வேண்டும். ஆண் வசனம் சொல்லுகிறது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? பாருங்க, அப்ப கர்ப்பத்தின் பிள்ளைக்கு வந்து இறங்குகிற ஒரு தாய் போல, தன்னுடைய குழந்தைக்கு இறங்குகிற தாய் போல உலகத்துல இருக்கிற எல்லாருக்காக, மற்றவர்களுக்காக இரக்கம் பாராட்ட வேண்டும். இரக்கத்தில் தேவன் ஐஸ்வர்யமாய் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தது போல நாமும் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாரும் இன்றைய நாளில நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்வோம். கோபம் காட்டுவதை நம்ம தவிர்த்துக் கொள்வோம். மற்றவர்களை கடிந்து பேசுவது, மற்றவர்களுக்கு விரோதமாய் மற்ற பொல்லாத நபர்களோடு நாம் இணைந்திருப்பது, இசைந்திருப்பது, அவரோட சேர்ந்து கொள்வது, அவர்களுடைய வார்த்தையை கேட்பது, அதை விட்டு உண்மையாய் தேவனை தேடுகிறவர்களோடு நாம் இணைந்து நம்ம தேவராஜ்யத்தை கட்ட வேண்டும். குடும்பத்தின் ராஜ்யத்தை கட்ட வேண்டும். உண்மையான அன்பில் கட்ட வேண்டும். இரக்கத்தின் ஊற்று நம்ம இருதயத்துல பிறக்க வேண்டும், பிறந்து இருதயத்தை நிரப்ப வேண்டும். அப்போதான் நம்ம எல்லாரையும், நம்மை சுற்றி இருக்கிற எல்லாரையும் நாம் இரக்கத்தோடு பார்க்க முடியும், வைத்துக் கொள்ள முடியும். இரக்கமல்ல பிதாவே, இந்த நாட்கள் அப்பா எங்களுடைய குணாதிசயங்கள் இரக்கமுள்ள குணாதிசயங்களாய் மாறட்டும் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் நாங்களும் இரக்க குணத்தில் ஐஸ்வர்யவான்களாய் இருக்கத்தக்கதாகும். ஆண்டவரே, எங்களுடைய நல்ல இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து நல்ல உள்ள நல்ல உள்ளமாய் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பெண்களாய் மாற்றுங்கப்பா. எங்களுடைய குணங்கள் இரக்க குணமாய் இருந்தால் எங்கள் குடும்பம் சமாதானமாய் இருக்கும். எங்கள் குணங்கள் இரக்க குணமாய் இருந்தால் எங்கள் எங்களை சுற்றி இருக்கிற சமூகம் சமாதானம் உள்ளதா இருக்கும் ராஜா. இரக்கமுள்ள இருதயத்தை தந்து எங்களை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.